Hi my dear fans, friends and followers. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பிரசாத் ஸ்டுடியோஸில். இங்கே வந்து ப்ரெஸ் ஷோ நடந்துட்டு இருக்கு. நான் நடிச்சிருக்க movie Marakkuma Nenjam, directed by Ragu Yogendran, direction by Gopi. And உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு டிவி ஃபேம் பர்சனாலிட்டி இப்போ வந்து ஒரு பெரிய சினிமா ஸ்டாராக ரைஸ் ஆயிட்டு இருக்காரு Rakshan. So let's get to the video. Marakkuma Nenjam movie February second release ஆக போகுது. என்னுடைய டியர் பிரதர் ரக்ஷன் ஹீரோவா நடிச்சிருக்காரு. So congratulations, all the best.
Thank you, thank you so much.
So happy and so glad. அதுவும் நீங்க நடிக்கிற படத்துல நானும் உங்க கூட சேர்ந்து நடிச்சிருக்கேன்.
நீங்க வந்து தான் எங்களோட டீச்சர். ஆக்சுவலி வந்து கொஞ்சம் வந்து ஜாலியான டீச்சர். கண்டிப்பா பயங்கரமா என்ஜாய் பண்ணுவீங்க ஸ்க்ரீன்ல நம்புறோம்.
ஸோ படத்தை பத்தி ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அஹ் படத்தை பத்தி பிப்ரவரி செகண்ட் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லணும் மெயினா. கண்டிப்பா பக்கத்துல உங்களுக்கு பிடிச்சமான தேட்டர்ல வரும். கண்டிப்பா படத்தை பாருங்க. அஹ் அஹ் இது வந்து ஒரு ஃபீல் குட் ஜாலியா ஒரு two two and half hours வந்து நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல டே டேவா இருக்கும்.
அண்ட் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எந்த இன்ஹிபிஷனும் இல்லாம பார்க்கக்கூடிய ஒரு movie இல்லையா? ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர்.
ட்ரூ ட்ரூ கண்டிப்பா.
ஸோ
அது வந்து எங்க டைரக்டர் சார் முதல்ல இருந்தே ரொம்ப பர்டிகுலரா இருந்தாரு. அஹ் அவரோட பேர்ல இருந்தே ஆரம்பிக்கும். ராகோ யோகேந்திரன், அவங்க அம்மா பேரையும் சேர்த்திருப்பாரு அவரோட பேர்லயே. அது மாதிரி இது வந்து ஒரு ஃபேமிலியா எல்லா ஏஜ் குரூப் பீப்புளும் என்ஜாய் பண்ற மாதிரி ஆஹ் ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டா இருக்கும் கண்டிப்பா.
ம் டைரக்டர் பத்தி சொல்லணும்னா அவர் வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு, வேர்ச்சியூஸ்க்கு நிறைய வேல்யூ கொடுக்குற ஒரு பர்சன்ல. நம்மளோட ஆடியோ லான்ச்லேயே பார்த்தோம். நம்ம பேரண்ட்ஸு, நம்ம டீச்சர்ஸ், எந்த ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட் எடுத்தாலும் அதில் வந்து டீச்சர்ஸ் நம்ம ஒரிஜினல் டீச்சரை கொண்டு வர முடியுமா?
ட்ரூ,
ஸ்கூல் சப்ஜெக்ட்னாலே லவ் அது இதுன்னு வச்சு என்னடா இது ஸ்கூல் சப்ஜெக்ட்னு என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்கன்னு யாருமே வந்து சொல்றதுக்கே பயப்படுவாங்க.
கரெக்ட்,
ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல தான் மூவிஸ் எடுப்பாங்க. பட் எவ்வளோ தூரம் அந்த movie அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு குவாலிட்டி அவங்க கொடுத்ததுல கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா எல்லாருடைய பேரண்ட்ஸு, டீச்சர்ஸ் எல்லாரும் கூப்பிட்டுருக்க முடியும்ல.
ட்ரூ.
ஸோ இதுல இருந்தே வந்து தெரிஞ்சுக்கலாம் இது ஒரு நல்ல தரமான படம். ஸோ தியேட்டர்ல பார்க்கணும், எங்களை எல்லாரையும் பிளஸ் பண்ணணும், இந்த மூவியை சக்ஸஸ் பண்ணணும். ரக்ஷன் வந்து இன்னும் அடுத்தடுத்த லெவல்ல வந்து பெரிய ஹீரோவா இருக்கிறது நீங்க எல்லாரும் பிளஸ் பண்ணணும். அப்ப என்னையும் கூட கூட்டு போகணும்.
கண்டிப்பா எங்க டீமா கண்டிப்பா கண்டிப்பா எங்க டீமே சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். We are excitedly waiting to see you in theatre.
Okay, thank you, all the best.
Thank you, thank you.
Okay, இப்போ இந்த மூவில ஒர்க் பண்ண நிறைய பேர் நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றேன். முதல்ல வந்து நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறவங்க யாருன்னா ஆஷிகா.
ஹலோ, ஹாய்.
இவங்க வந்து படத்துல பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருப்பாங்க, இப்போ வந்து வேற ஒரு லுக் அண்ட் ஃபீல் இருக்காங்க.
ஆமா, வேற மாதிரி இருக்கும்.
ஏன்னா நானே வந்து யார் இவங்க அவங்கள அவங்க கிட்டே கேட்டேன்.
ஆமா, அந்த படத்துல நான் நடிச்சிருக்கேன், வேற மாதிரி இருப்பேன், but try to recognise.
ம் Okay, so பார்த்துட்டு இருக்க ஆடியன்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க regarding a movie?
Regarding the movie, everyone enjoy. கண்டிப்பா உங்களோட ஒரு ஸ்கூல் மெமரிஸை இதுல வந்து கோரிலேட் பண்ணுவீங்க. அஹ் ரொம்ப ஹெல்த்தியான movie. எந்த ஒரு அஹ் என்ன சொல்றது, ஸ்மோக்கிங்கோ இல்ல வந்து ட்ரிங்க்ஸ் எதுவுமே இல்லாம ரொம்ப ஒரு சில்லா எவ்ரி ஏஜ் கேட்டகரி வந்து ஒரு லவ்லியா பார்த்து enjoy பண்ண, Kids to elders நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு movie.
From kids to elders.
Watch and enjoy.
இதுல வந்து சீரியல்ல ஸ்டைலிங் பண்ணி அழகு பார்த்த ஒரு ஒரு அழகி இங்க இருக்காங்க. கலர்ஸ் தமிழ்ல வந்து பச்சைக்கிளின்னு ஒரு சீரியல் நான் ஒர்க் பண்ணப்போ என்ன ஸ்டைலிங் பண்ணாங்க. அப்புறம் இந்த மறக்குமா நெஞ்சம்ல ஜெனிஃபர் டீச்சரை என்ன பியூட்டிஃபுல்லா காமிச்சாங்க இவங்க தான்
ஹாய்,
ரம்யா சேகர். ஸோ சொல்லுங்க ரம்யா, நீங்க தான் சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க தான் வந்து என்னை விட இந்த படத்துல நிறைய ஒர்க் பண்றீங்க, நடிச்சிருக்கீங்க, ஆல்ரெடி அழகு தனியா இருந்திருக்கீங்க. சொல்லுங்க.
நல்லா இருந்தது இந்த படம் ஒர்க் பண்ணது. ஆல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், நிறைய டிஃப்ரெண்ட் கலர் பேலட், அது இது எல்லாமே பயங்கரமா போட்டோம்.
ம் ஸோ சொல்லுங்க, ஜெனிஃபர் டீச்சர் ஸ்டைலிங் பத்தி சொல்லுங்க.
ஜெனிஃபர் டீச்சருக்கு வந்து அது அது என்னது ஸ்டன் பிடி
She is so fantasy. She is so fantasy. அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க.
இல்ல, பிடி டீச்சர் வந்து ஜெனிஃபர் டீச்சர் பத்தி உருகணும், பார்த்தோன்னா அப்படியே மைண்ட் ஸ்ட்ரக் ஆகி நிக்கணும். அந்த மாதிரி சிம்பிளா இருக்கணும், ஆனா எலகண்டா இருக்கணும், பியூட்டிஃபுல்லா இருக்கணும், அந்த மாதிரி.
ஆனா வந்து ஒரு ஸ்டூல் இல்ல ஒரு டேபிள் ஏறி நிக்கிற அளவுக்கு ரெண்டு பேருக்கு
சோ உங்களை எல்லாமே சாரி இதெல்லாம் பாத்தீங்களா, அப்படியே ஒரு பேலட்டாவே இருக்கும்.
பாபா பாபா அந்த ரொம்ப ஸ்வீட்டா ரொம்ப லவ்லியா எனக்கு ரொம்ப பிடிச்சது. Thank you thank you Ramya.
Thank you, thank you, thank you very much.
And இன்னொருத்தவங்க வந்து all the way from Malaysia வந்திருக்காங்க. So Natty, one of my favourite person since I met her movie.
Hello.
She's like my sister, very pretty girl inside out.
Oh, you're so sweet. <laughs> Oh,
So சொல்லுங்க, how you got இந்த movie? Movie இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
oh, I'm ex- actually pretty excited to the முதல் படம் actually for me. So I did a
அவங்க தமிழ் கொஞ்சம் அப்படி இருக்குன்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து நல்ல தமிழ் பேசுவாங்க, கொஞ்சம் வார்ம் அப் ஆங்க, வேற ஒண்ணும் இல்ல.
yeah, yeah, that's why.
ம்
But it was a very, very good experience. She was very sweet, very, very loving. I, everybody was all like that. Even the directors, they were all, all even Ramya, who's our costume uh, person. So it was a beautiful experience.
So what you are asking the audience?
Um, I hope you loved the movie as much as uh, we loved making it. And uh, yeah, so see you at the movies.
Marakkuma Nenjam movie வந்து ப்ரெஸ் ஷோ போயிட்டு இருக்கு. ப்ரெஸ் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இன்டர்வியூ எல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு இன்டர்வெல்ல இருக்கும், எல்லாரும் பாருங்க.
வடா பூரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த movie வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா அழகா வரதுக்கு காரணம் வந்து எங்களுடைய டிஓபி கோபி கோபி துரைசாமி.
கோபி துரைசாமி.
சோ இவர் தான் வந்து ஜெனிஃபர் டீச்சரையும் பியூட்டிஃபுல்லா காமிச்சிருக்கிறது. ஏதோ அடம் பிடிச்சிங்களாமே, என்ன சொல்லுங்க?
இல்ல, உங்க சீனை வந்து கண்டிப்பா வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு நானு நான் நானும் என்னோட டீம் தான் ரொம்ப அடம்பிடிச்சோம்.
Thank you, thank you so much.
இப்ப கூட சொன்னாரு, அந்த சீனை எடுத்துருக்கலாம் அப்படின்னு.
Ah
நான் போய் சண்டை போட்டேன், அதெல்லாம் முடியாது, வச்சே ஆகணும், அந்த சீனை தூக்குனீங்கன்னா அப்புறம் அப்புறம் உங்களை தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி.
thank you, thank you. வாங்க வாங்க. சோ இவரும் நம்ம டீம் மெம்பர் தான். சொல்லுங்க நம்ம movie பத்தி. குலாப் ஜாமுன் அப்புறம் சாப்பிடலாம், சொல்லுங்க.
movie பார்த்து பார்த்துட்டு மக்கள் சொல்லணும், நான் என்ன சொல்றது?
ஆ சரி, நம்ம movie ல என்னென்னலாம் பண்ணிருக்கோம், என்ன ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம்னு சொன்னா தானே அவங்க சரி பாவம் அதுக்காவது நம்ம மதிப்போம்னு நினைப்பாங்க.
ஆமா,
காத்துதான் வருது அவருக்கு பேச்சு இப்போ.
பாவம் அவரு என்னோட அசிஸ்டன்ட் அவர், அதனால
ம் நான் வந்து என்னோட போர்ஷன் மட்டும் தான் இந்த படத்துல தெரியும். சோ ஒட்டுமொத்தமா ஸ்டோரி என்னன்னு கேட்டேன். எங்க டிஓபி வந்து அதுக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு, என்கிட்டயே ஸ்டோரி சொல்லல, என்கிட்டயே ஸ்டோரி சொல்லல, அதனால உங்ககிட்டயே சொல்லலன்னு சொல்லிட்டேன்.
சொல்லல. ம் இல்ல, நாங்களும் இப்ப ஸ்டோரி சொல்ல மாட்டோம். நீங்க வந்து தியேட்டர்ல படத்தை பார்க்கணும்.
ஆமா,
சொல்லுங்க. ம்
இந்த படத்தில் வந்து ஸ்மோக்கிங் அண்ட் ட்ரிங்கிங் சீன்ஸ் இருக்காது, டபுள் மீனிங் டைலாக்ஸ் இருக்காது, வல்கரான ஜோக்ஸ் இருக்காது.
ம்
ஆஹ் குழந்தைங்கள வந்து எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் குட் movie யாக இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலி வந்து எல்லாருமே சொல்லுவாங்க இந்த பாட்டு, வயலன்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய காஸ்ட், ஹீரோஸ் காஸ்டிங், ஹீரோயின் காஸ்டிங்கா இருந்தா படம் ஓடும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா ஒரு கதையும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தானே.
ஆமா, அது இல்லாம ஸ்டோரி இல்லாம அது இல்ல, நல்ல கதையும் இருக்கு படத்துல, நல்ல கதை.
ம் சோ அப்படிப்பட்ட கதை இருக்க படத்தை ஆடியன்ஸ் பார்த்து அதை சக்சஸ் பண்ணாதான் இந்த மாதிரி படங்கள் இன்னும் வரும் இல்லையா தொடர்ந்து.
ஆமா ஆமா, டூ கே கிட்ஸ் எல்லாரும் எப்படி லவ் பண்ணணும்னு அந்த படத்தை பார்த்து கத்துக்கோங்க.
சோ அதுக்கு நீங்க எல்லாரும் உங்களுடைய ஆதரவு. ஸ்கூல் படம் எடுத்திருக்கிறீங்க, எப்படி படிக்கணும்னு சொல்லி தரல, லவ் பண்ணணும்னு சொல்லி தந்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, வளர்ந்த பிறகுங்க ஸ்கூல் படிக்கும் போது லவ் பண்ணக்கூடாது. ஸ்கூல் படிக்கும் போது வந்து என்ன லவ் பண்றீங்களோ அந்த லவ் வந்து இருங்க சொல்லிக்கிறேன்.
லவ் தான் பண்ணணும், படிக்க கூடாது.
ஸ்கூல் படிக்கும் போது
அவர் நானே எப்பயோ பேசுறேன், பேச விடுங்க.
இல்ல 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 ஸ்கூல் படிக்கும் போது பண்ற லவ் வந்து எப்படி நல்லா பண்ணணும், ஆஹ் டிசிப்ளினா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற படமா இருக்கு.
இவர் பேசுறதுல இதை மட்டும் கேட்காதீங்க.
Two K kids
Okay, thank you, all the best. கூடிய சீக்கிரத்துல வந்து ஷாருக் கான், சல்மான் கான், ஆமீர் கான், எல்லா கான்ஸ் அண்ட் கபூர்ஸ் எல்லாம் நீங்க வந்து ஆ பாலிவுட் ஹாலிவுட்னு சொல்லிட்டு, ஆமா எஸ் எஸ் ஜேசன் ஸ்டாத்தம்ல இருந்து எல்லாரையும் வந்து நீங்க உங்களுடைய என்ன சொல்ல சினிமாட்டோகிராஃபில ரொம்ப பியூட்டிஃபுல்லா காமிக்கணும்.
கண்டிப்பா பாலிவுட், ஹாலிவுட், ஹாலிவுட்
Thank you and all the best.
Natly பக்கத்துல என்ன பேச.
அதெல்லாம் வீடியோ எடுத்துருவாங்க.
இவ்வளவு தண்ணி குடிக்கிறாருல, அவர் தான் படத்துடைய டைரக்டர்.
எல்லாத்தையும் விட்டுட்டு பிரஸ்ல படத்தை.
No, put uh, put in the press. See what what all he doing.
ஆமா,
Hello sister, how are you?
ஆனா சிஸ்டர் இதெல்லாம் போய் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு நாங்க பாத்துட்டு தான் இருந்தோம்.
Mister sister.
So he is our director Yogendran. இவருடைய செகண்ட் படம் இது. ஃபர்ஸ்ட் ஒன் மேதகு டூ, இப்போ வந்து marakkuma nenjam. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட். ரொம்ப தைரியமான மனுஷன். ஏன்னா வந்து ஒரு வில்லிய ஒரு சாஃப்டான ஒரு டீச்சரை காமிச்சிருக்காரு. அந்த அனுபவத்தை நீங்க சொல்லுங்க. எப்பவுமே ஒரு ஆர்டிஸ்ட் அனுபவத்தை சொல்லுவாங்க, நீங்க வந்து ஒரு ஆர்டிஸ்ட் காசு பண்ண அனுபவம்.
சோகக்கதை ஏன் கேட்குறீங்க? ஓகே, ஸோ வந்து நீங்க ஒரு நல்ல, உங்களை பார்த்தாலே ஒரு பெரிய டீச்சர் மாதிரி தான் இருக்கீங்க.
அப்படியா?
அந்த படத்துலயும் நான் பார்த்தா உங்களை வில்லி ஃபேஸ்ல எனக்கு தோணவே மாட்டேங்குது. நான் ரொம்ப நாடகம் பார்க்குற ஆள் கிடையாது. ஸோ எனக்கு வந்து அது போய் இப்போ ஃப்ளைட் போகும் காட்டுங்களா? ஓகே, போலாமா? ஸோ வந்து எனக்கு வந்து நாடகம் பார்க்குற இது கிடையாது, ரொம்ப டைம் கிடையாது. ஸோ இவர் இவங்க வில்லின்னு தெரியாம நான் கேஸ்ட் பண்ணிட்டேன். ஆனா வந்து இவங்க வந்து ஒரு அந்த டீச்சர், மேக்ஸ் டீச்சர் கேரக்டர் பர்ஃபெக்டா பண்ணிட்டாங்க. அதனால என்னால இப்போ உங்களால வில்லியா இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. எனக்கு வந்து உங்களுக்கு பெரிய வடிவேல் சார் சொன்னா, ஆமா போடி பெரிய டீச்சர், அந்த மாதிரி ஒரு பெரிய டீச்சராகவே மைண்ட் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதுவும் எங்களுக்கு பிடிக்காத டீச்சர் மேக்ஸ் டீச்சர்.
ம். ஆனா இந்த படத்துல பார்த்ததுக்கு அப்புறமா மேக்ஸ் டீச்சர், இந்த இந்த படத்துல மட்டும் மேக்ஸ் டீச்சர் பிடிக்கும் தானே?
ஃபுல்லா கிடையாது. மேக்ஸ்னு யார் சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது.
சரிங்களா? அப்படி பிடிக்காத ஒரு கேரக்டர்ல என்ன எதுக்கு கேஸ்ட் பண்ணீங்க?
சும்மா அப்பப்ப பார்த்து கடுப்பாகலாம் என்ன.
But
But jokes apart, but you nailed it. Very nice character. So marakkuma nenjam movie February ரெண்டு வருது. ஸோ வந்து எல்லாம் போய் தேட்டரில் பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நொஸ்டாலஜிக் ஃபீல் குட் ஸ்கூல் ரீயூனியனாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி
யூஸ்வலா ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட் வந்து டச் பண்ணதுக்கும் இந்த படத்துல நீங்க அந்த ஸ்டோரி சொல்லியிருக்க விதம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அண்ட் எஸ்பெஷலி அந்த லொகேஷன்ஸ் சூஸ் பண்ணது, காஸ்டிங் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. And thank you for again bringing me on to silver screen. இந்த ஸ்மால் ஸ்க்ரீனில் தான் டெய்லி போட்டு எல்லாரும் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன். சில்வர் ஸ்க்ரீன்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சாஃப்டான ஒரு ரோல் நீங்க கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் நான் ஏதாவது movie பண்ணேன்னா அதை கிரெடிட் உங்களுக்கு தான்.
Thanks to Rako Yogendran அந்த பிரஸ் மீட்ல உட்காந்து சொல்றீங்க.
ஷூர், டெஃபினெட்லி.
அப்படியே அதெல்லாம் பாருங்க, இவெல்லாம் என்ன பண்ணிட்டு
அங்க பாருங்க, அப்படியே வாங்க, நம்ம டீம் எல்லாரும் ஒரு ஒருத்தரையும் பேசலாம்.
ஐயா டைரக்டர் கூட்டு வாங்க, டைரக்டர் கூட்டு வாங்க.
மேஜிக்கா
நீங்க கூப்பிட்டு வாங்க.
இவங்க வந்து என்னுடைய லிட்டில் சிஸ்டர் ஃப்ரம் மலேசியா.
நாங்க இங்கே தான் இருக்கோம், வாங்க.
நீங்க ஆல்ரெடி பேசுனீங்க பாத்தீங்களா?
லிட்டில் சிஸ்டர் உங்களுக்கு
சிஸ்டர் பக்கத்துல எப்பவுமே பிரதர் நிப்பாரு.
அப்ப சொல்லுங்க. பிரதர் இல்ல, ஒரு ஃபாதர்.
வெரி ப்ரொடெக்டிவ்.
அசிங்கமா குரூப் ஒரு
எப்படின்னா அனிமல் படத்துல ரன்பீர் கபூர் மாதிரி இல்ல?
வச்சப்ப நல்லா
ஐயோ.
ஒஸ்ட். நான் வாழ்க்கையில ரொம்ப ஹேட் பண்ண ஒரு சினிமா கேரக்டர் தான் அந்த கேரக்டர் தான்.
எது எது?
Animal movie பார்க்கலையா நீங்க?
and இவர் எங்களோட இன்னொரு பிரதர் தீனா. இவர் எல்லாரும் விஜய் டிவில நிறைய காமெடி ஷோஸ்ல பார்த்துருக்கீங்க. அவர் நல்ல ஆக்டர். இப்போ வந்து வெகு விரைவில் வளர்ந்து வரும் ஒரு இயக்குனர். ஸோ நடிகரா ஒரு காமெடினா எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இவருடைய படத்துக்கு ஒரு இயக்குனராகவும் சப்போர்ட் கொடுக்கணும். All the best.
Thanks, thank you, thank you, thank you, thank you.
எங்க நம்ம hero
Rakshan, ஐயோ அவர் வந்து
Photo shoot.
பிஸியா இருக்காரு.
அறிமுகம் இந்த படத்துல தான் அறிமுகம். அதனால இப்போதைக்கு அறிமுகம் ஆக மாட்டாரு.
ம்
அந்த படத்துல தான் அறிமுகமானா ரெண்டாம் தேதி தான் அறிமுகமாவேன் அப்படின்றதுனால இப்பெல்லாம் எந்த இன்டர்வியூ வந்தாலும் மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சுக்கிறாரு.
ஆமா, ஹீரோயினும் ஹீரோயின் மலீனா அண்ட் ரக்ஷன் ரெண்டு பேரும் பிஸியா இருக்காங்க. முடிஞ்ச இந்த வீடியோல அகாமடேட் பண்ணி அவங்களோட ஒரு
ஐயன் பாக்குறவங்களாம் நம்ம ஏதோ வெட்டியா இருக்கோம், அதனாலதான் படத்துல கேஸ்டிங்ல போட்டாங்கன்னு நினைச்சுக்க போறாங்க.
என்ன இருந்தாலும் ஒரு ஹீரோ ஹீரோயின்னா அவங்களுக்கான ஒரு வெயிட்டேஜ் செப்பரேட் தானே அவங்க அந்த அந்த ஒரு இதுல தான்.
ஆமா ஆமா,
அண்ட் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த லெவலுக்கு போறாங்கன்றது நமக்கு சந்தோஷம் தானே.
படம் பார்த்ததுக்கு அப்புறம் ஹீரோ ஹீரோயின் யாருன்னா இப்ப கேட்க போறாங்க. ஏன்னா படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் பார்த்து கூட மாட்டாங்க, பேசி கூட மாட்டாங்க.
கதையெல்லாம் சொல்லாத, அப்புறம் எப்படி வந்து பாப்பாங்க?
ஐயா இந்த கதையை தான் டைரக்டர் எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்காரு. நான் சொன்னேன்
கரெக்ட். நான் விகடன்
இந்த படத்தோடைய ஹீரோ ஹீரோயின் வந்து எங்க டைரக்டர்.
ஓ எஸ்.
டைரக்டருக்கு அவருக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு, அவரு ஒரு லவ் பண்றாரு. நான் போற இடத்துல சொல்றேன் இது ஒரு டியூவல் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்ட்டு.
ஓ
ஹீரோ வந்து லாஸ்ட் பெஞ்சில இருந்து ஃபர்ஸ்ட் பெஞ்சில இருக்க ஹீரோயினை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. என் டைரக்டர் மானிட்டர்ல இருந்து ஹீரோயினை பாத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ டியூவல் ஹீரோ சப்ஜெக்ட் யாருக்கு ஓகே ஆகுது படம் முடியும் போது?
இல்ல டைரக்டர் நிறைய பேரு பாக்குறாங்களே, நீங்க யாரு சொல்றீங்க?
டைரக்டர் என்னன்னா கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோ பார்க்க மாட்டார். கிளைமேக்ஸ் முடிஞ்சு இப்போ இன்டர்வியூ ரிலீஸ் வரைக்கும் ஹீரோயினை பார்த்துக்கிட்டே இருக்கார் டைரக்டர். அவர் தான் இப்போ வரைக்கும் ஹீரோவா இருக்காரு. ஸோ அதை தான் நான் சொல்லுவேன்.
ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம யாரை மீட் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க. சோ பிராங்க்ஸ்டர் ராகுல், இவங்களெல்லாம் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு அவசியமே இல்ல. சோ சொல்லுங்க, இந்த படத்துல உங்களுடைய ரோல் பத்தி சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன், உங்களுக்கு இதெல்லாம் அவசியமே இல்லை. எதுக்கு தேவையில்லாம இன்ட்ரோ பண்ணிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு நீங்க பாட்டு கட் பண்ணிட்டு போங்க. Thank you brother,
இதுதான் நான் வரமாட்டேன்னு
நன்றி வணக்கம் மட்டும் சொல்லுமா?
thank you. என்னால முடிஞ்சது. Thank you, உங்களை சேவ் பண்ணியிருக்கேன், என்னால முடிஞ்சது.
வந்துருங்க.
எல்லா
எப்படி மூணு பேரும் சேர்ந்து ராஜா ராஜா
பிரஸ் மீடியா இணையதள நண்பர்கள் எல்லாருக்குமே எங்களுடைய வணக்கம். நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த யங் டேலண்ட்ஸ் உடைய இந்த முயற்சி, இந்த படத்தை வந்து சக்சஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஒரு படம் ஆரம்பிக்கும் போது ஆஹ் புகைப்பிடித்தல் அப்புறம் குடிப்பழக்கம் இதெல்லாம் உடலுக்கு நல்லது இல்லைன்னு டைட்டில் போடுறது மட்டும் இல்லை, படத்துலயும் அது இல்லாம ஆஹ் சொல்லியிருக்காங்க. அப்படின்றதுக்காகவே இந்த படத்தை வந்து நீங்க கொஞ்சம் வேல்யூ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னொன்னு, எந்த திரைப்படமா இருந்தாலும் ஒரு கமர்ஷியல் மூவிஸா இருக்கும் பொழுது நம்மளுடைய அம்மா அப்பா வந்து பாக்குறது நமக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கும்.
கேள்விகளை நீங்க கேக்குறீங்களா? ஆள் செட் பண்றீங்க.
நம்ம வீட்டுல இருக்க குழந்தைங்க பாக்குறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் நெருடலா இருக்கும். ஏன்னா கமர்ஷியல் வேல்யூஸ் அதுல இருக்குன்றதுனால. பட் எங்களுடைய டைரக்டர் வந்து இந்த படத்துடைய ஆடியோ லான்ச் அப்பவே உங்களுடைய பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி உங்க டீச்சர்ஸ் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு ஒரு குவாலிட்டியான இருக்காங்க. ஒரு ஸ்கூல் சப்ஜெக்ட் அப்படின்னாலே, ரீயூனியன்னு சொன்னாலே எல்லாருமே ஓவர் லவ் அந்த மாதிரி டிராவல் பண்ற விஷயம் இல்லாம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா ஆஹ், வயதுக்காரர்களும், சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்கக்கூடிய கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர். ஸோ அதனால எல்லாருமே ஃபேமிலியோட வந்து இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல சினிமாஸ், யங் டேலண்ட்ஸ் கொடுக்குற இந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் நீங்க எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும்பொழுது தான் இந்த மாதிரி நல்ல படங்கள் வரும். சு- சும்மா வந்து நல்ல படமே வர்றதில்ல, எந்த படம் வருதோ அதானே நாங்க பார்க்க முடியும்ன்ற எக்ஸ்கியூஸ் சொல்லாம, நல்ல படங்களை வந்து இந்த மாதிரி யங் டேலண்ட்ஸ் பண்றாங்கன்னா தயவு செய்து வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்த்துக்கள், பிளெஸிங்ஸ் எல்லாம் கொடுத்து இவங்க எல்லாரும் அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க.
சரி, நீங்க ரெண்டு பேரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதையாச்சும் சொல்றேங்கப்பா.
லைக் பண்ணுங்க, அஹ் உங்க மவுத் மவுத் பப்ளிசிட்டி மூலியமா ஷேர் பண்ணுங்க, மூவியை சக்சஸ் ஆக்குங்க.
அஹ் இது வந்து நம்ம டைரக்டர் யோகேந்திரன் சாரோட வெர்ஷன். இந்த
விதமான ஒரு அழகான பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இந்த marakkuma nenjam திரைப்படம் இருக்கும். முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த அஹ், செல்வா அஹ், தயாரிப்பாளர் அவர்களுக்கும், இயக்குனர் அஹ், யோகேந்திரன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்றேன். ரொம்ப ஸ்வீட்டான, ரொம்ப அழகான குழந்தைய ஜெனிஃபர் டீச்சர் கதாபாத்திரம். அதனாலேயே கடலோர கவிதைகள் படம் மாதிரி அடி ஆத்தாடி எல்லாம் போட்டு ரொம்ப அழகா கியூட்டா பேச இருக்காங்க.